ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு உண்டா மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு உங்கள் ராசிக்காக வெயிட் பண்ண தேவையில்லைங்க. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. புதிய வீடியோக்கள் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலோட இணைந்திருங்கள். இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றுள்ள யோகமும் உங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. ராசி அதிபதி இன்றைய தினம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாருங்க. இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. இரவு ஏழு மணி இருபத்தோரு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்து விடுகிறார். அதனால இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு இரவு ஏழு மணி இருபத்தோரு நிமிடம் வரை சூப்பராக இருக்குங்க. ஸோ முக்கியமான காரியங்கள், முக்கியமான செயல்பாடுகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க தாராளமாக முடிக்கலாம். ஆனா நீங்க எந்த காரியத்தையும் வந்து தள்ளி போடக்கூடாதுங்க. மிகச்சிறப்பான வகையில் நன்மைகளை பெறணும் அப்படின்னா முடிந்த அளவுக்கு காரியங்களை இன்றைய தினமே முடித்து விடணும் நண்பர்களே. அப்போதான் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா எந்த காரியத்தையும் நாளைக்கு தள்ளி போட்டீங்கன்னா அது உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக மாறாதுங்க. ஸோ அது குறித்த முயற்சிகளை நீங்கள் தாராளம் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் பிளான் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒர்க்கு இன்னைக்கே முடிங்க. முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு ஒர்க்கு கூட இன்னைக்கே உங்களுக்கு இங்கே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஸோ அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக மாறும். இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளுக்கு உங்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்கள் குழந்தைகளுக்கு என்ன வேண்டுமோ எல்லாமே நீங்கள் செய்து கொடுக்க முடியும். உங்களால் அந்த அளவுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான சூழல் உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே குழந்தைகளின் தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்படுவீங்க. இயல்பாகவே அதை செயல்படுவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி பெற்று தரும். உங்க குழந்தைகளும் ஆனந்தமாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்க நண்பர்களே. இது வரைக்கும் குழந்தை பாக்கியமே இல்லாத இளம் தம்பதியருக்கு இப்பொழுது குடும்பத்துல குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேருங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்க குடும்பத்துல மழலை சத்தம் கேட்கக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக உங்களுக்கு கைகூடி வந்திருக்குங்க.
இந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். மாலை நேரத்து வரைக்கும் நீங்க வந்து முக்கியமான காரியங்கள் எதுவுமே தள்ளி போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மாலை நேரத்துக்கு முன்னாடி நீங்க முடிச்சிறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு வியாபார முன்னேற்றம் கருதி நீங்கள் என்ன முயற்சிகள் மேற்கொள்றீங்களோ எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஸோ இன்றைய தினம் கொஞ்சம் இழுபறியாக உங்க முயற்சிகள் வந்து தாமதமாக நீங்கள் நிறைவேற பெற முடிஞ்சாலும் உங்களது காரியங்கள் கண்டிப்பாக நல்ல முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக வெற்றிகளை பெறுங்க. கொஞ்சம் லேட்டானாலும் அதை பற்றி நீங்கள் கவலையப்பட தேவையில்லைங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமைகிறது. இப்பொழுது உங்களுக்கு பதவி யோகம் கூடி வந்துள்ளதுங்க. குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு புதிய பதவிகள், கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சமுதாயத்திலும் கௌரவ பதவிகள் கிடைக்கும். அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு தேவையான பதவி உயர்வுகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ஸோ அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் கெத்தாக நீங்க வந்து புதிய பதவியை அலங்கரிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெற முடிய ஒரு நல்ல ஒரு யோகத்தை நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது வீடு அல்லது இடம் வாங்கணும் அப்படின்ற மாதிரி, அசைய சொத்துக்கள் வாங்கணுங்கிற மாதிரியான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அது குறித்த முயற்சிகள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபாரிகளுக்கு அதிகமான வெற்றிகள் உங்களது முயற்சிகள் மூலமாக தான் இருக்குது. அதனால நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. ஆனா இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில நீங்க வந்து சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாதுங்க. கொடுத்த வாக்குறுதிகளை உங்களால் காப்பாற்ற முடியாதனால கொஞ்சம் உங்களுக்கு மனதிற்கு கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் உங்களுக்கு கெத்தான சூழ்நிலை வந்து குறையக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகிடும். அதனால வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்க டைம் கேட்டு வாங்க முடிஞ்சா அதை வாங்கிக்கோங்க நண்பர்களே. ஸோ அந்த மாதிரியான நல்ல சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். எவ்வளவு பெரிய சவாலான செயல்பாடுகளையும் நீங்கள் சாதாரணமாக முடிக்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுவீங்க. ஸோ நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடன் சிறந்த ஒரு காதல் வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. ஆனால் இங்கே காதலருக்காக நீங்கள் வந்து சிறப்பான வகையில் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளணும். உண்மையான காதல் என்ன அப்படின்றத பியூர் லவ் இன்னைக்கு நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ நேரத்தை ஒதுக்குங்க. காதல் வாழ்க்கை இனிமையாக கண்டிப்பாக மாறும். நீங்க சொந்த காலில் நிற்க முடியுங்க. யாருடைய உதவியும் இல்லாமல் உங்களால் இன்னைக்கு சொந்த காலில் நிற்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெற முடியும். அதற்கான நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில இன்னைக்கு கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல புதிய அனுபவங்கள் கிடைக்கும். அதனால வெளியில போயிட்டு நீங்க புதிய அனுபவத்தை கண்டிப்பாக தேடலாம். எதிர்பார்த்தபடி உங்களுக்கு அலுவலக பணியில இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் குறித்த விஷயங்களும் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது குறித்த முயற்சிகளும் நீங்க தாராளமாக மேற்கொள்ளுங்கள். வியாபாரிகள் இன்றைய தினம் சில நுணுக்கமான சூட்சுமங்களை உங்கள் வியாபார ரீதியாக நீங்க கற்றுக்கொள்ள முடியுங்க. ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. வியாபாரத்துல அதிகமான டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ண முடியும். அலுவலக பணியில் எதிர்பார்த்திருந்த நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு புதிதாக கிடைக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்கும். மனதளவில் நல்ல புத்துணர்வான ஒரு நாளாக உங்களுக்கு எல்லா விதமான சூழலையும் அமைய காத்திருக்குங்க. எனவே புத்துணர்வு பெருகும். அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொண்டு வந்து தரும். உங்களுடைய புகழ் பெருகும் நண்பர்களே. சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாமல் போனாலும் உங்களுக்கு செல்வாக்கான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. கெத்தான ஒரு நாளாக அமையுதுங்க. ஸோ நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு அதிகமான வெற்றிகளை நீங்க கண்டிப்பாக பெற முடியும். தாயாக போகக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் தரையில் நடக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க.
ரியல் எஸ்டேட் அல்லது ஏதாவது முக்கியமான சில கலாச்சார திட்டங்கள்ல வந்து நீங்க ஈடுபடும் போது நீங்கள் அதில் வந்து அதிகமான பெனிஃபிட்டை பெற முடியும். ஸோ ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் காரணமாக கொஞ்சம் உங்களுக்கு கவலைகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. சின்ன சின்ன மருத்துவ கவனத்தை நீங்கள் மேற்கொண்டு உங்களது வாழ்க்கை துணையை பராமரித்திடுங்கள். அந்த மூலமாக இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் அதற்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா உங்களுக்கான ஓய்வு நேரம் எப்படி உருவாக்கி கொள்ளணும் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நிறைய ஓய்வு நேரத்தை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்களால் பிடித்தமான விளையாட்டுகளை கூட அந்த ஓய்வு நேரத்தில் விளையாட முடியும் அல்லது உடற்பயிற்சி செய்ய ஜிம்முக்கு கூட போகலாம். ஸோ அற்புதமான ஒரு நாள் இந்த தினம். நிறைய வேலைகளை நீங்கள் சிறப்பாக முடித்து ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். நாளைக்கு வரைக்கும் எந்த வேலையும் தள்ளி போடாதீங்க. ஏன்னா இன்றைய தினம் இரவு ஏழு மணி இருபத்தொரு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் சந்திராஷ்டமம் இருக்கும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. வெள்ளை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் எயிட், எட்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியில நல்ல ஒரு ஒற்றுமையான இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. எவ்வளவு பெரிய சவாலான வேலைகளையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை சாதாரணமாக செய்து முடித்து அசத்தக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பார்த்தபடி டிரான்ஸ்ஃபர்லாம் இன்னைக்கு கிடைக்குங்க. அதுக்கு குறித்த அப்ளை நீங்கள் தாராளமாக இன்னைக்கு செய்யலாம். நீங்கள் எதிர்பார்த்தபடி இடமாற்றங்கள் கிடைக்கும். உங்கள் உத்தியோகத்தில் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க, நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புகழ் கூடுங்க. செல்வாக்கனுக்கு எத்தனை ஒரு நாளாக அமைதுங்க. மனதளவில் ஒரு புத்துணர்வோடு நீங்கள் செயல்படக்கூடிய நல்ல சூழல் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அது உங்கள் அலுவலக பணியில் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு பதவி உயர்வுகள், புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா வியாபாரத்தில் சில டெக்னிக்கலான நுணுக்கங்கள் எல்லாம் சூட்சுமங்கள் எல்லாம் நீங்கள் கலந்து இன்றைய தினம் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால் வியாபாரிகளுக்கு அறிவு பெருகக்கூடிய புதிய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே.
மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.